Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான Thakkali Chutney நம்ம செய்ய போகிறோம். எத்தனை இட்லி உள்ளே போகிறதுனே தெரியாதுங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். ஆனால் சிம்பிளான Chutney. நம்ம நிறைய பொருள் வதக்கி அரைச்சி எதுக்கு எவ்வளோ டைம் எடுப்போம். இதுக்கு வந்து நம்ம வதக்குற டைம் மட்டும்தான், மற்றபடி இந்த கட் பண்ணுறது அது இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. சிம்பிளான Chutney நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு நீங்களே வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ விட கொஞ்சம் அதிகமாக நான் தக்காளி எடுத்திருக்கேன். நான் எடுத்த அளவுகள் ஒரு 5-6 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா இதை பாதியாக குறைச்சிக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியை அரை கிலோவோட கொஞ்சம் அதிகம் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நடுவில் இருக்கிற அந்த தண்டை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தக்காளி நல்லா கழுவிக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா நல்லா Chutney கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வெளியூர்லாம் போகிற மாதிரி இருந்தால் சப்பாத்தி நம்ம எடுத்துகிட்டு போவோம். அந்த சப்பாத்திக்கு இந்த Chutney நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு வாரம் நீங்கள் கெட்டு போகாமல் வச்சுக்கலாம். இப்போ தக்காளிலாம் கட் பண்ணியாச்சு. கட் பண்ண தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த அரைக்கிற டைம் மட்டும்தாங்க நமக்கு. அரைக்கிறது சும்மா ஒரு 10 செகண்ட்லேயே சூப்பராக அரைஞ்சிரும். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் பாதியாக நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். நல்லா காரம் சாரமாக இருக்கும். வாய்க்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது டேஸ்ட்டில் சாப்பிட்ணுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு அதில் 50 ml அதிகமாக நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்குறேன். ஆயில் இந்த Chutney கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஆயில் சூடானோடனே 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இந்த பருப்புலாம் வந்து லைட்டாக நிறம் மாறணும். அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியணும். ஒரு 2 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த வரமிளகாய் ஃப்ளேவர்லாம் இருந்ததுன்னா Chutney நல்லாயிருக்கும். வெந்தயம் 1/4 டீஸ்பூன். வெந்தயம் முழுசாகவே சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வெந்தய தூள் இருந்ததுன்னா ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை 2 கொத்து இது கூட உருவி போட்டுக்கோங்க. ஏன்னா அடுத்தது வந்து நம்ம பெருங்காயத்தூள்லாம் சேர்க்க போகிறோம். இப்போ பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் அளவுக்கு இந்த எண்ணெயிலே வறுக்கணும். அதனால தான் முன்னாடியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் ஆன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கரிஞ்சிரும். சூடான எண்ணெயில் பெருங்காயம் இந்த மிளகாத்தூள்லாம் போட்டோம்னா கரிஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் கருவேப்பிலை போடும்போதே ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்தோன்னே ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இதே போலவே செய்யுங்க, இல்லைன்னா மிளகாத்தூள்லாம் கரிஞ்சிரும். இப்போ தக்காளி சேர்த்துட்டு இது நல்லா கலந்துக்கலாம். உப்பு வந்து இப்போ நீங்கள் சேர்க்காதீங்க, ஏன்னா இப்போ நிறைய Chutney இருக்குது, நமக்கு அளவு தெரியாது. அது நல்லா வத்தி வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து அப்படியே நீங்கள் திறந்தே கொதிக்க வச்சிங்கன்னா சீக்கிரமாக நமக்கு ரெடி ஆயிரும். ஆனால் உங்கள் அடுப்பு சுற்றிலும் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசம் பண்ணிடும், அப்படியே தெரிச்சிட்டு ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு மூடி போட்டு லைட்டாக கொஞ்சம் ஓப்பனில் வச்சுருங்க. இல்லைன்னா அந்த ஆவியே அந்த சட்னிக்குள்ளே இறங்கி கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும். ஒரு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ஒரு 7-8 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே எப்படி நல்லா தெரிச்சிருக்குன்ட்டு. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அந்த மூடி போட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிளறிக்கோங்க.
இப்போ எடுத்து பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு நல்லா திக்காயிருச்சு, நல்லா வாசனையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா எவ்வளோ இருந்தது, இப்போ நல்லா குறைஞ்சிருக்கு. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும், அது வரைக்கும் நம்ம மூடி போட்டுக்கலாம். அப்படியே வச்சோம்னா மேலெல்லாம் தெரிச்சிரும். உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் அப்படியே திறந்து கூட நீங்கள் வச்சிடலாம். ஆனால் சீக்கிரமாக ரெடி ஆயிரும். இப்போ மூடி போட்டு சும்மா ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா அது கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்தில் இருக்கும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான Thakkali Chutney தயாராகிடுச்சு. இது கூட உங்களுக்கு வெல்லம் டேஸ்ட்டு பிடிச்சிருந்தால் கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் நல்லா வற்ற வச்சுட்டு நீங்கள் வெளியூர்லாம் போகும்போது இதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா சப்பாத்திக்கு சூப்பர் சைடிஷ்ஷாக இருக்கும். நீங்கள் எத்தனை இட்லி சாப்பிட்றீங்கன்னே தெரியாதுங்க. நிஜமாலுமே இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வேறு எதுவுமே இது கூட சைடிஷ் தேவையில்லை, இது மட்டுமே போதும். சாதத்துக்குமே கூட நல்லாயிருக்கும். இல்லது ஏதாவது தொட்டுக்கிறது கூட இந்த சட்னி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சுவையான Thakkali Chutney உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.